Hello friends, Shine Bright saree collection உங்களை வரவேற்கிறோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பதான் நாங்க போடுற ஆஃபர்ஸ் வீடியோஸ், நியூ கலெக்ஷன்ஸ் வீடியோஸ்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். எங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்லையும் நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஸ்ட்ரைப்பு, அதாவது கலர் கலரா ஸ்ட்ரைப் உள்ளது காதி காட்டன் saree. உங்களுக்கு ஃபுல்லா இந்த மாதிரி வந்துடும் saree ஃபுல்லா. இந்த ப்ளூ கலர் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு வந்து வந்துடும். இது டசில்ஸ். டசில்ஸ் வந்து உங்களுக்கு முந்தானைக்கு கொடுத்துருக்காங்க. இது நெக்ஸ்ட் மாடல். உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும், குட்டி குட்டியா கீச்சா ஒர்க்கு. சரி, உங்களுக்கு உடம்புக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். இது ஃபுல்லாக உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு. இந்த ஸ்ட்ரைப் ஃபுல்லாக உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்துடும். த்ரெட் ஒர்க்கு. இது வந்து உங்களுக்கு முந்தான. உடம்பு ஃபுல்லாக இந்த லெமன் எல்லோ கலர். இது வந்து உங்களுக்கு முந்தான. ப்ளவுஸ் வந்து இந்த ஒயிட் கலரில் பிளைனில் வந்துடும். ப்ளவுஸ் வந்து ஒயிட் கலரில் பிளைனில் வந்துடும். Khadi cotton saree. இதுவுமே ஸ்ட்ரைப் மாடல்.
ரொம்ப சாஃப்டான saree. உங்களுக்கு ரஃப் யூஸ்க்கு வெளியில நீட்டா போயிட்டு வரணும் அப்படின்னா, ஒரு பக்கத்துல போயிட்டு வரணும் அப்படின்னா நல்லா ஒரு சாஃப்டா அப்படியே நம்ம கட்டினோம்னா அப்படியே நிற்கக்கூடிய ஒரு சாரீஸ். பல வர்ண சாரீஸ் இது. Multiple colours khadi cotton sarees. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஆடி ஆஃபர்னால இது 250. இல்லைன்னா இதோட ரேட்டு வேற. நீங்கள் நம்ம பழைய வீடியோஸ் கூட எடுத்து பார்த்துக்கோங்க, இதோட ரேட் நம்ம எவ்வளோ சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் கலெக்ஷன் போகலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது straight khadi cotton sarees with contrast pallu and contrast blouse. பாருங்க, இது வந்து உங்களுக்கு முந்தான, இது வந்து பிளவுஸ், பிளவுஸ் பார்ட், முந்தானை பார்ட். இது வந்து உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஜரியில ஸ்ட்ரைப் வந்து வந்திருக்கும். சாரி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இந்த ஸ்ட்ரைப் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து குங்கும colour, maroon colour, leaf green, coffee colour, dark green. Khadi cotton saree 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது sequins work silk cotton sarees. இது ஃபுல்லாக உங்களுக்கு இந்த சீக்வன்ஸ் ஒர்க்கு saree ஃபுல்லாக வந்திருக்கும். இது பாக்ஸ்.
இது parrot green, peacock blue, dark green, white, dark green. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 280 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபிஷ் khadi cotton sarees. ரொம்ப ரொம்ப சாஃப்டான சாரீங்க, அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு சாரீ. பார்த்தீங்கன்னா டபுள் சைடும் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த சைடு ஒரு பார்டரு, இந்த சைடு ஒரு கலர் பார்டர், அதாவது கங்கா ஜமுனா பார்டரு. சரி, அதே மாதிரி ஃபிஷ் பாருங்க. இந்த ஃபிஷ் வந்து என்ன கலர்ல இருக்கோ அந்த கலர்ல தான் பார்டர் ரெண்டு பக்கமுமே வந்திருக்கும். இந்த ஃபிஷ் இருக்கிற கலர்ல இந்த பார்டரும், இந்த டிசைன் இருக்கிற கலர்ல இன்னொரு சைடு பார்டரும் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லா உங்களுக்கு ஃபிஷ் வந்திருக்கும், மீன். உடம்பு ஃபுல்லா இந்த கிரீன் கலர், அதாவது கிரீம் கலர் கிரீன். இது வந்து உங்களுக்கு முந்தானை. இந்த சாரி வந்து இது வந்து உங்களுக்கு முந்தானைக்கு வந்துடும். ப்ளவுஸ் அப்படியே ரன்னிங்ல ஃபிஷ் அப்படியே வந்திருக்கும். இந்த சாரியோட ரேட் வந்து 350 ரூபா. ஆடி ஆஃபர்னால இது இந்த 350. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்த்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா grey with red, then off white with grey with black, then red with white. Khadi cotton silk sarees. ஃபுல்லாக உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக ஸ்ட்ரைப் ஒயிட் ஜரியில் வந்துடும்.
இது வந்து முந்தானை. ப்ளவுஸ் வந்து பிளைனாக ப்ளூ கலரில் வந்திருக்கு. உடம்பு கலர்லேயே ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். Lavender colour, maroon colour, black colour. 380, 380 ரூபா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது silk cotton sarees, floral design. Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த ஃப்ளாரல் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இது உடம்பு, இது உங்களுக்கு முந்தானை, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்துடும். இது டீச்சர்ஸ்க்கெலாம் நல்லா வியர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும், டெய்லி யூஸ்க்கு. ரோஸ் கலர், இது ஒரு வாடாமல்லி கலர். இதோட ரேட் 380 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் நாம் பார்க்குறது sunflower khadi cotton sarees. இது பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருந்த ஒரு சாரீ. இது ரெட் கலர். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வந்து வந்துடும். ஹேண்ட் பிரிண்ட். இந்த பிரிண்ட் வந்து உங்களுக்கு கேரண்டி தான், போகாது. இதில் இருக்கிற கலர்ஸ் நம்ம பார்த்துருவோம். இது ஒரு ஃபேண்டா கலர், Black colour. இன்னும் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 420 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது boat hand printed khadi cotton sarees. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இந்த போட் டிசைன், அந்த போட் டிசைன் வந்துடும். வித் ப்ளவுஸோட வந்துடும். ரொம்ப சாஃப்டான சாரீ. ப்ளவுஸ் வந்து பிளைனில் வந்துடும். இல்லை என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். Red, black, beetroot colour, green colour, pink colour, maroon colour, parrot green colour, then இளநீர் பச்சை கலர். இதோட ரேட் 420 ரூபா plus shipping. Next one khadi cotton saree. உங்களுக்கு இது முந்தான, ரெண்டு பக்கமும் ஜரி பார்டர் வந்துடும். இந்த இண்டிகோ வந்து உடம்புக்கு வந்துடும். உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக இந்த குட்டி குட்டி பால் புட்டா டிசைன் வந்து த்ரெட் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக இந்த த்ரெட் ஒர்க் வந்து வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக முந்தான என்ன கலரோ அந்த கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் 400 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது திசு khadi sarees with hand printed.
இது ஃபுல்லாக உங்களுக்கு இந்த குருவி டிசைன் வந்துடும் ரெண்டு சைடும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு orange colour with pink shade குருவி. இது வந்து முந்தான ரெண்டு குருவி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. வித் பிளவுஸ். பிளவுஸ்க்கு கைக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கைக்கு வந்து உங்களுக்கு இந்த டிசைன் வந்து வந்துடும். டிசு காதி. இது ஃபுல்லாக லீஃப் டிசைன். இது முந்தான. உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். டபுள் சைடும் உங்களுக்கு இந்த லீஃப் டிசைன் வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 500 plus shipping. Thank you for வாட்சிங். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோஸ், ஆஃபர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.